இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகின்றோம் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனித வரலாற்றில் கடவுளின் மீட்பு திட்டம் இயேசு வார்த்தை வழியாக பிறப்பெடுப்பதன் மூலம் வெளிப்படுகிறது. இன்றைய நற்செய்தியிலே வாழ்வு தரும் ஆவியை தருவது இறை வார்த்தை என்கிறார் இயேசு ஆண்டவர். இங்கு வார்த்தை என்பது செயலை குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் கூட வார்த்தையை செயலாக ஆண்டவர் மோய்சனிடம் நான் உனக்கு சொல்லிக் காட்டுகின்ற படியெல்லாம் செய் என்று விடுதலை பயணத்திலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். இங்கு நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்ற பேதுருவின் கூற்றில் செயற்பாட்டிற்கான புதிய அர்த்தம் பிறக்கிறது. வாழ்வளிப்பது என்பது சோர்ந்து போக அல்ல, மாறாக செயல்படுத்த மற்றும் புத்துயிரூட்ட என்பது புலனாகிறது. ஆக வாழ்வளிக்கும் இறைவார்த்தைக்கு செயல் வடிவம் கொடுக்க நாம் நம்மை உந்து தள்ளுபவர் இயேசு ஆண்டவர். எனவே மனித சமூகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அரசியல் வார்த்தைகள், மனிதத்தை புதைத்து பேசும் மதவெறி வார்த்தைகள், உலகை ஏமாற்றும் அர்த்தமற்ற வியாபார வார்த்தைகள் பெருகிக் கொண்டதே தவிர சாமானியர்களின் வார்த்தைகளுக்கு இன்னும் அர்த்தம் பிறக்காத சூழ்நிலைதான் உள்ளது. ஆகவே வார்த்தைகளை புரிந்து கொள்வதில் அல்ல, மாறாக அவற்றை செயல்படுத்தும் போது வாழ்க்கையில் அர்த்தம் புலப்படும், பண்படுத்தும் ஆற்றல் பிறக்கும். நம் உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் களைந்துவிட்டு வெற்று வார்த்தைகளில் தூங்கிக் கொண்டிருக்கும் அவலத்தை போக்க முற்பட வேண்டும். நிலை வாழ்வளிக்கும் இயேசுவின் வார்த்தைகளுக்கு செவிமடுக்க வேண்டும். இதை ஆழமாக எங்களுடைய இதயத்தில் சிந்தித்தவர்களாக ஆண்டவர் இயேசுவோடு சேர்ந்து பயணிப்போம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உன் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம், உன் திரு இதயம் பேரானந்தம், உன் திருவாழ்வெமக்கருளும் இறைவா இறைவா, உன் திருவாழ்வெமக்கருளும். உன் திருநிழலில் நான் குடிகொள்ள என்றும் என்னுடன் இருப்பாய். இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும்.